மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
நீ ஏன் இனம் மாறுற? அதுலயே நீ ஏமாத்துறீல.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
நீ ஏன் இனம் மாறுற? அதுலயே நீ ஏமாத்துறீல. நீ ஏன் இனம் மாறுற? நீ ஏன் தமிழன்னு சொல்ல வேண்டிய தேவை உனக்கு என்ன?
ஏன் ஆயாள் வரும், என் காட்டப்புறம் அழிச்சு விடும். அழிச்சு விட்டு அங்கே ஒரு செக் போஸ்ட்டை போட்டு மக்கள்கிட்ட காசை பறிக்கும். ஏன் வேணாம், ஈரோடு காணும்.
கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இப்ப என்னிடத்துல ஒன்றும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பேர்களில் வந்து சர்ச்சை உருவாகிறது வந்து நம்ம நாட்டில் தான், அதுவும் நம்ம ஸ்டேட்டில் தான் பார்க்க முடியுது.
மர்க்கா சொல்லு.
உதாரணத்துக்கு வந்து உங்களோட பேரே வந்து சைமன் அப்படிங்க வந்துச்சு. திரும்ப
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அது எதுக்கு போட்டு அர்த்தமற்றதுக்கு போய் பதில் சொல்லிருக்கோம், சொல்லிட்டு இருந்துட்டு போறாங்கன்னு விடுறதுதான். அது
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவருங்கிறது சீமான், அவருங்கிறது தலைவர் பிரபாகரன். இந்த புகைப்படத்தை சொல்லிதான் இதுதான் நான் சந்திச்ச புகைப்படம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது இதுக்கான புகைப்படம் இல்லைங்கிறதுல தான் நான் உறுதியா இருக்கிறேன். ஏன்னா இது நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம்.
கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஒரு கப்பல்ல 60,000 கப்பல்கள்லயே 60,000 யானைகளை ஏற்றி கொண்டு இருக்கேன்.
ஏமாத்துறவனை விட ஏமாறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா.
அந்த இடத்துல வேட்பாளர் கொஞ்சம் டம்மியா போடுங்க, இத்தனை கோடி தாரேன்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அந்த இடத்துல இருந்து போட்டியில இருந்து விலங்க, இவ்வளவு தந்துடுறேன்.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
அப்படியே உங்க அண்ணனை அப்படி சைட்ல அப்படி வந்து அந்த தொகுதியை மட்டும் அப்படி அப்படி விட்டுட்டு போயிட சொல்லுங்க, 1 கோடி தாரேன்.
இல்ல பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
போட்டியில இருந்து மொத்தமா இங்கிருங்க 400 கோடி தாரேன்.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேக்குறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
படம் எடுத்துக்கிட்டார். அண்ணா, நான் ஒண்ணு சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களா அண்ணா? கோச்சிக்க மாட்டேன் அண்ணா. நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு நீங்க மனசு தளர்ந்து போயிடாதீங்கண்ணா. நாங்க நிறைய பேர் இருக்கோம்னா அண்ணா விட்டுறாதீங்கண்ணா, அண்ணா விட்டுறாதீங்கண்ணா.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
எச்ச.
இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதுல கறி இருக்கு. இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதுல கறி இருக்கு.
இட்லியை உடைச்ச உள்ள கறி இருக்கு.
ஆமா.
இட்லியை உடைச்ச உள்ள கறி இருக்கு.
ஆமா, இருங்க. அப்படி
நம்முடைய காதுகளை மட்டும் நம்ம பத்திரமா வச்சுக்கலன்னா சீமான் அதில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார் அப்படின்றதுக்கு இது மிகச்சிறந்த உதாரணம்.
சீமான் பிரபாகரனை சந்தித்தது 2 நிமிடம் கூட கிடையாது. பொய் சொல்றான். ஆமக்கறி சாப்பிட்டேன், ஊமக்கறி சாப்பிட்டேன்.
கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பேசிட்டே இருக்கும்போது எங்க அண்ணன் சொல்றாங்க, இப்ப தம்பி ஊருக்கு இங்க இருந்து எவ்வளவு தூரம் வரும்னு கேக்குறாங்க. கடல்ல
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
பொட்டண்ணன் சொல்றாங்க, அது எப்படி குறுக்கால் பண்ணா 16 கிலோமீட்டர் வரும், அவ்வளவுதான் வரும் அப்படிங்கிறாங்க. 16-15 கிலோமீட்டர் வரும் அப்படிங்கிறாங்க.
அடங்கொம்மால.
அப்போ எங்க அண்ணன் சொல்றாங்க, அப்படின்னா நம்ம நாடு அடைஞ்ச பிறகு அப்படியே போய் தம்பிகிட்ட அங்க போய் அம்மா பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கிருந்து தம்பி இங்க வரலாம்.
நம்முடைய காதுகளை மட்டும் நம்ம பத்திரமா வச்சுக்கலன்னா சீமான் அதில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார் அப்படின்றதுக்கு இது மிகச்சிறந்த உதாரணம்.
எப்ப சாகுறது? அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. ஓகே.